10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் வைபவ ரீதியாக இன்று ஆரம்பம். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள தாளமுக்கம் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தேசிய பட்டியலுக்கான ஆசனம் குறித்து கிருணிகா வெளியிட்டுள்ள தகவல். பாரிய வருமானத்தை பதிவு செய்துள்ள இலங்கை மின்சார சபை. சபைக்கு பேருந்தில் வந்திறங்கிய பாராளுமன்ற உறுப்பினர்கள். எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அமர்ந்த வைத்தியர் அர்ச்சுனாவால் குழப்பம். வடபகுதிக்கு நாம் விஜயம் செய்வதில் மறைமுக நிகழ்ச்சி நிரல் எதுவுமில்லை, சீன தூதுவர். இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் ஆரம்பத்திலேயே நேரடி தலையீடுகள் இல்லை, சந்திரசேகரன் தெரிவிப்பு. வடக்கு மக்களின் காணிகளை விரைவாக விடுவிக்க நடவடிக்கை, அரசியல் கைதிகளும் விடுவிக்கப்படுவார் என்கிறார் சதுரங்க அபேசிங்க. பலத்த பாதுகாப்புடன் பருத்தித்துறைக்கு அழைத்து வரப்பட்ட கஞ்சிப்பானை இம்ரானின் சகா.
தொடர்பான விரிவான செய்திகள். 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு சற்று முன்னர் ஆரம்பமானது. முதலாவது நாளில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆசன ஒதுக்கீடு மேற்கொள்ளப்பட மாட்டாது என்பதால் அவர்கள் தமக்கு விரும்பிய ஆசனங்களில் அமர முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
புதிய பாராளுமன்றத்தின் சபாநாயகராக பாராளுமன்ற உறுப்பினர் அசோக ரங்வல்ல நியமிக்கப்பட்டுள்ளார். நடைபெற்றுள்ள நாடாளுமன்ற அமர்வில் மிக எளிய முறையில் நடாத்துமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டிருந்தார். இதன்படி அமைதியான முறையில் அனைத்து நடவடிக்கைகளும் இடம்பெற்று வருகின்றன. ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரை நிறைவடைந்த பின்னர் பாராளுமன்றம் ஜனாதிபதியால் ஒத்திவைக்கப்படும் எனவும் இதைத் தொடர்ந்து தேநீர் உபசார விருந்து இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 10வது பாராளுமன்றத்தின் பிரதி சபாநாயகராக பாராளுமன்ற உறுப்பினர் முகமது ரிஸ்வி சாலி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவரின் பெயரை முன்மொழிய அமைச்சர் சரோயா போல்ராஜ் அதனை வழிமொழிந்தார். பாராளுமன்ற குழுக்களின் பிரதி தலைவராக கேமாலி வீரசேகர தெரிவு செய்யப்பட்டுள்ளார். சபை முதல்வராக பிமல் ரத்நாயக்கவும் ஆளுங்கட்சி பிரதம கொறடா நலிந்த ஜயதிஸ்ஸவும் எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாசாவும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புக்கு மேலாக நாளை மறுதினமளவில் தாழமுக்க பிரதேசம் விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதன்பின் அடுத்த 2 நாட்களில் அது தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புக்குள் மேலாக ஒரு தாளமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதோடு அத்தொகுதி மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால ஆலோசனைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு சிரேஷ்ட வானிலை அதிகாரி முகமது சாலிகின் தெரிவித்துள்ளார்.
வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி பெய்யக்கூடுமென எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
தேசிய பட்டியல் ஆசனத்திற்கான சகல தகுதிகளும் தமக்கு உண்டு என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு 5 தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றன. இந்த ஆசனங்களில் ஒன்றுக்கு தமது பெயர் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் வெற்றிக்காக தாம் நாடு முழுவதிலும் மகளிர் அமைப்புகளை உருவாக்கி பிரச்சாரம் செய்ததாக தெரிவித்துள்ளார். கிடைக்கப்பெற்றுள்ள 5 தேசிய பட்டியல் ஆசனங்களில் ஒன்று பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டால் அதை பெற்றுக்கொள்ளும் சகல தகுதிகளும் தமக்கு உண்டு என ஹிருணிகா குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கட்சி தலைமை பேச்சுவார்த்தை நடாத்தி வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
திருகோணமலை மாவட்டத்தில் சட்டவிரோத கடற்றொழிலால் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
குறித்த கலந்துரையாடல் நேற்றைய தினம் திருகோணமலை ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது மாவட்ட கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக 7/11/2024 அன்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் மீளாய்வு செய்யப்பட்டு தடை செய்யப்பட்ட வலை மற்றும் வெடிபொருட்கள் மூலம் மீன்களை கொல்வதற்கு எதிராக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கடற்படையினருக்கு பணிப்புரை வழங்கப்பட்டது. மேலும் தற்போதைய அதிகாரிகள் அரசியல் செல்வாக்கு அல்லது வேறு எவராது செல்வாக்கின் அஞ்சாமல் தமது கடமைகளை மேற்கொள்ளுமாறும் அரசியல் செல்வாக்கின்றி தமது கடமைகளை மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்கனவே உருவாக்கப்பட்டுள்ளதால் கடற்தொழில் மக்களின் நலனுக்காக செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் மாவட்ட கடற்தொழிலாளர் சங்கம், இலங்கை கடற்படை, கடற்தொழில் கூட்டுத்தாபனம், ஹொட்பே கடற்தொழில் துறைமுகம் ஆகியவற்றின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
இலங்கை மின்சார சபை இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டு பகுதியில் பாரிய வருமானத்தை ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த ஆண்டில் மின்சார கட்டணங்கள் குறைக்கப்பட்ட நிலையிலும் இந்த வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரையிலான மூன்றாம் காலாண்டு பகுதியில் இலங்கை மின்சார சபை 126.8 பில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டியுள்ளது. இது கடந்த 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது 19.8% அதிகரிப்பாகும். எவ்வாறெனினும் இந்த ஆண்டில் இரண்டு தடவைகள் மின்சார கட்டணங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. கடந்த மார்ச் மாதம் 21.9 வீதத்தினாலும் ஜூலை மாதம் 22.5 வீதத்தினாலும் மின்சார கட்டணங்கள் குறைக்கப்பட்டன. இவ்வளவு பாரிய தொகை மின்சார கட்டணங்கள் குறைக்கப்பட்ட நிலையிலும் இலங்கை மின்சார சபை பெருந்தொகையில் வருமானத்தை ஈட்டியுள்ளது.
கடந்த 2022ஆம் ஆண்டு மற்றும் 2023ஆம் ஆண்டுகளில் சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைக்கமைவாக பெருந்தொகையில் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டிருந்தது. இந்த மின்சார கட்டண அதிகரிப்பு காரணமாக வறிய மக்கள் பெரும் பாதிப்புகளை சந்தித்ததுடன் சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தக முயற்சிகளும் பெரும் பின்னடைவை எதிர்நோக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான ஒரு பின்னணியில் இந்த ஆண்டில் இலங்கை மின்சார சபை வருமானத்தை ஈட்டியமை குறிப்பிடத்தக்க அம்சமாகும்.
இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்கு பேருந்தில் வந்திறங்கிய சம்பவம் பெரும் மாற்றத்தின் ஆரம்ப அறிகுறியாக பதிவாகியுள்ளது.
குருநாகல் உள்ளிட்ட சில மாவட்டங்களைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களே இவ்வாறு பாராளுமன்றத்துக்கு பேருந்தில் விஜயம் செய்தனர். இதன்போது பாராளுமன்றத்தை பார்வையிடவும் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொள்ளவும் இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. கடந்த ஆட்சியில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆடம்பரமான சொகுசு வாகனங்களில் பாராளுமன்றத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த நிலையில் தற்போதைய அரசாங்கத்தில் தெரிவு செய்யப்பட்ட புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேருந்தில் விஜயம் மேற்கொண்டுள்ளமை மாற்றத்தை பிரதிபலிப்பதாக தெரிவித்துள்ளனர். அனுர ஆட்சியில் மக்கள் எதிர்பார்த்த மாற்றத்துக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகவே இந்த சம்பவம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகிய வைத்தியர் அர்ச்சுனா முதலாவது நாடாளுமன்ற அமர்விலேயே எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அமர்ந்து குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளார்.
ඔව්, ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමන් ඉන්නේ.
එහෙම කොහෙවත් ලියලා නැහැ.
නෑ, ඒක හරි. මේක මේ විපක්ෂ නායකතුමා
මට හතර පස් පාර කියන්න බෑනේ. මේක කොහෙවත් ලියලා තියෙනවා.
නෑ, අද එහෙම නම් කරන්නේ නෑ කියලා කිව්වා මහින්දාගන්තුමා.
ඔව්, එතකොට ඕන තැනට වාඩි වෙන්න පුළුවන් නේ.
දැන් මේක විපක්ෂ නායකතුමාගේ සීට් එක ඒක.
එහෙම කියලා ලියලා තියෙනවද කොහේ හරි? ලියලා තියෙනවා නම් පෙන්නන්න මං නැගිටින්නම්. ඕවා කරන්න බෑ මෙහි. Very sorry. තව පුටු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න කියන්න. තව පුටු කීයක් තියෙනවද මෙතන? වාඩි වෙන්න පුළුවන් නේ.
සම්ප්‍රදාය අරගෙන නේ.
සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපි.
නෑ නෑ, මම අතන අගමැතිතුමයි ජනාධිපතිතුමයි ගැන මං කතා කරේ.
ආ රයිට් රයිට්. අපි සම්ප්‍රදාය වෙනස් කරලා තියෙන්නේ. එතකොට මොකුත් කරන්න බෑ.
ඒ පැත්ත ගැන අපි කතා කරේ.
හරි. හේතුව කියන්නකෝ, මං නැගිටින්න ඕනේ හේතුවම කියන්නකෝ.
නෑ නෑ, ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමාලාට පිටිපස්සේ මේ
මම තාම ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියලා තීරණය කරලා නෑ. මං ස්වාධීනම ආවේ. මං ඔය පොලිටික්ස් කරලා ආවේ නෑ ඇතුලේ.
අපි සර් කතා කරේ මම අඳුරන්නේ නැති නිසා.
ඔව්. හරි.
සර් ඔහොම කතා කරන එක වැරදි.
ඒ වැරදි නෑ. මේක පාර්ලිමේන්තුවනේ. මේ වැරදි වෙන්නේ නෑ කවදාවත්. මේකේ කොහේ හරි ලියලා තියෙනවද මේක මේ විපක්ෂ නායකට කියලා? ලියලා තිබ්බොත් අපි නැගිටිනවා.
நாங்கள் வடக்குக்கு வருவதை பலரும் சந்தேக கண் கொண்டு பார்க்கின்றார்கள். ஆனால் வடபகுதிக்கு நாங்கள் வருவதில் எமக்கு எந்தவித மறைமுக நிகழ்ச்சியும் இல்லை என்று யாழ்ப்பாணம் சென்ற இலங்கைக்கான சீன தூதுவர் he Sen Kong தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் உள் விவகாரங்களில் தாங்கள் தலையிடப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். சீன தூதுவருக்கும் யாழ்ப்பாண குடாநாட்டில் உள்ள புத்திஜீவிகள் மற்றும் வர்த்தக சமூகத்தினருடனான சந்திப்பு நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இரவு யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது உரையாற்றிய போது சீன தூதுவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலின் பின்னர் வடபகுதியில் சாதகமான ஒரு நிலை உருவாகியுள்ளது. இது முன்னேற்றம் காணப்படுகின்றது. இது வரவேற்கத்தக்க ஒரு முன்னேற்றமாகும். கடந்த காலங்களில் இலங்கைக்கு பல்வேறு உதவிகளை சீனா வழங்கியிருக்கின்றது. அதுபோல் எதிர்காலத்திலும் உதவிகள் வழங்கப்படும். நான் யாழ்ப்பாணத்துக்கு பல தடவைகள் வந்து சென்றிருக்கின்றேன். யாழ்ப்பாணத்தில் வீடமைப்புக்கான பொருத்து வீடுகள் மற்றும் மீனவர்களுக்கான மீன்பிடி வலைகள் போன்றனவற்றை வழங்கியிருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற 3 தீவுகளின் மின்சக்தி திட்டங்களை உருவாக்குவதற்கான யோசனைகளை சீன நிறுவனம் ஒன்று முன்வைத்தது. அதற்கான அங்கீகாரம் அரசாங்கத்தால் வழங்கப்பட்டது. ஆனாலும் பின்னர் இந்த ரத்து செய்யப்பட்டது. நம்மை பொறுத்தவரையில் இது ஒரு மோசமான முன்னுதாரணமாகவே இருக்கின்றது. வடபகுதியில் செயல்படுத்தக்கூடிய பல திட்டங்கள் இருக்கின்றன. இதற்கான சட்ட ரீதியான வரையறைகள் மேற்கொள்வதற்கு சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை ஒன்று அவசியம். இவ்வாறான உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்படுமாக இருந்தால் பெரிய நாடு என்ற வகையில் சீனாதான் அதனால் பயன்பெறும் என சிலர் கூறுகின்றனர். அதாவது அது சீனாவுக்கு சாதகமாக அமையும் என்பது சிலருடைய கருத்து. ஆனால் அவ்வாறான கவலை அவசியமற்றது. 1952இல் சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் ரப்பர் அரிசி உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. அதன்போது இலங்கையிலிருந்து ரப்பரை சர்வதேச சந்தை விலையை விட அதிக விலைக்கு சீனா கொள்வனவு செய்தது. மறுபுறத்தில் இலங்கைக்கு அரிசியை சர்வதேச சந்தை விலையை விட குறைவான விலைக்கு சீனா வாங்கியது. பின்னர் சீனாவில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்ட நிலைமையிலும் இந்த உடன்படிக்கையை தொடர்ந்து முன்னெடுத்தது. மியான்மரிலிருந்து அரிசியை வாங்கி இலங்கைக்கு அது வழங்கியது. சீனாவின் கடன் பொறி தொடர்பாகவும் சிலர் கூறியுள்ளார்கள். அதுவும் தவறான ஒரு தகவல். இலங்கைக்கு நிதியுதவி வழங்குவது நாம் பல நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியுள்ளது. இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு திட்டத்தில் முதலாவதாக கைச்சாத்திட்ட நாடாக சீனாவே இருந்தது என சீன தூதுவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை இந்திய மீனவர் விவகாரத்தை சுமூகமாக தீர்க்கவே சமகால அரசாங்கம் விரும்புகிறது. அதிகாரிகள் மட்டத்தில் இடம்பெறும் பேச்சுகளில் இணக்கப்பாட்டுக்கு வர முடியும் என எதிர்பார்க்கின்றோம். அதனால் ஆரம்பத்திலேயே அரசாங்கத்தின் உயர்மட்ட நேரடி தலையீடுகள் இந்த விடயத்தில் இருக்காது என கடற்றொழில் நீரியல் வள மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
இலங்கை கடல் வளத்தையும் மீன் வளத்தையும் பாதுகாப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசாங்கம் உறுதியாக எடுக்கும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்திய இலங்கை மீனவர்கள் விவகாரத்தில் சமகால அரசாங்கத்தின் ஆரம்பகட்ட நகர்வுகள் எவ்வாறு இருக்கும் என அவர் தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார்.
இந்திய இலங்கை மீனவர்களின் விவகாரம் எதிர்காலத்தில் சுமூகமாக தீர்க்கப்படும். சமகால அரசாங்கம் ஆரம்பத்திலேயே நேரடியாக உயர்மட்ட கலந்துரையாடல்களை இந்த விடயத்தில் மேற்கொள்ளப் போவதில்லை. இருநாட்டு அதிகாரிகள் மட்டத்தில் தற்போது பேச்சுக்கள் இடம்பெற்று வருகின்றன. அதிகாரிகள் மட்டத்தில் மேற்கொள்ளப்படும் பேச்சுக்களே சரியானதாக இருக்கும். அதனை சமகால அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. அந்த பேச்சுக்களின் ஊடாக எதிர்காலத்தில் சாதகமான முடிவுகள் எடுக்கப்படும். டிசம்பர் நடுப்பகுதியில் இடம்பெற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய பயணத்தில் இந்த விடயம் தொடர்பில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படாது. பொருளாதாரம் மற்றும் ஏனைய விடயங்கள் குறித்தே முக்கியத்துவம் அளிக்கப்படும். ஆனால் இந்த விடயம் தொடர்பில் சாதாரண பேச்சுக்கள் இடம்பெறும். எவ்வாறாயினும் எமது அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் எவ்வித மாற்றமும் இல்லை. எமக்கு சொந்தமான கடற்பரப்பில் அத்துமீறும் செயல்பாட்டை நாம் எதிர்க்கின்றோம். இந்திய அரசாங்கத்தின் சட்டங்களை மீறித்தான் இந்திய மீனவர்கள் எமது கடற்பரப்பில் மீன்பிடிக்கின்றனர். இந்தியாவின் சட்டம், தமிழ்நாட்டின் சட்டம் என்பன ரோலர் அல்லது இழுவை படகு மீன்பிடியை எதிர்க்கின்றன. தமிழ்நாட்டில் உள்ள பல மீனவ சங்கங்களும் இழுவை படகு மீன்பிடியை எதிர்க்கின்றன. கட்டாயம் இதனை நிறுத்த வேண்டும். இந்த செயல்பாடு தொடர்ந்தால் இந்திய மீனவர்களுக்கு கூட மீன்பிடிக்க முடியாத நிலைமை ஏற்படலாம். இந்த நிலைமையை கடந்த கால அரசாங்கங்கள் எந்தளவு தெளிவுபடுத்தினார்கள் என தெரியவில்லை. இலங்கையின் மீன்வளம் மற்றும் கடல் வளத்தை முழுமையாக பாதுகாத்துக் கொள்ள தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசாங்கம் எடுக்கும் என தெரிவித்துள்ளார்.
வடக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் நாட்டுக்கு மிகப்பெரிய சுமையாகும். அதனால் அவர்கள் எதிர்கொண்டுள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு அரசாங்கம் அதி முக்கியத்துவம் அளிக்கும். குறிப்பாக இன்னமும் விடுவிக்கப்படாத காணிகளை மிக விரைவாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுடன் அரசியல் கைதிகள் தொடர்பான பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணப்படும் என தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்தார்.
நாட்டு மக்களின் சுமைகளை குறைப்பதே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதன்மையான நோக்கமாக உள்ளது. வடக்கு மற்றும் மலையக மக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்துள்ளனர். கடந்த கால அரசாங்கங்கள் இவர்களது பிரச்சினைகளுக்குரிய தீர்வை வழங்கவில்லை. இவர்களது பிரச்சினைகள் தீர்க்கப்படாதுள்ளமையானது நாட்டுக்கு மிகப்பெரிய சுமையாகும். காணிகளை விடுவிக்குமாறு இந்த மக்கள் நீண்ட காலமாக கோரி வருகின்றனர். எவ்வித வழக்குகளும் இல்லாது அரசியல் கைதிகளை நீண்ட காலமாக தடுத்து வைத்துள்ளனர். இந்த பிரச்சினைகளை மிக விரைவில் தீர்க்கும் தேவை அரசாங்கத்துக்குள்ளது. மலையகத்தில் சம்பிரதாயபூர்வமான அரசியலை மக்கள் முழுமையாக நிராகரித்துள்ளனர். மலையக மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க தோட்டங்களை மையப்படுத்திய வேலை திட்டங்களை, தேசிய மட்டத்திலான வேலை திட்டங்களை ஆரம்பிக்க வேண்டியுள்ளது. அவர்களது கல்வியை அபிவிருத்தி செய்து சிறந்த சமூக வாழ்வை ஏற்படுத்த வேண்டியுள்ளது. அதிகமாக போசாக்கு குறைபாட்டு பிரச்சினை எதிர்கொள்கின்றனர். அதற்கும் தீர்வை வழங்க வேண்டும். எனவே வடக்கு மக்களின் காணி பிரச்சினை என்பது நீண்ட காலமாக தீர்க்கப்படாதுள்ள பிரச்சினை என்பதுடன் விரைவாக தீர்க்க வேண்டிய பிரச்சினை ஆகும் எனவும் நாம் அதனை வேகமாக செய்வோம். யுத்தத்தின் பின்னர் மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபய ராஜபக்ச என அனைவருக்கும் பாரிய மக்கள் ஆணைகள் கிடைக்கப்பெற்றன. ஆனால் நாட்டு மக்களின் பிரச்சினைகளை எவராலும் தீர்க்க முடியாது போனது. நாம் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்கவே வந்துள்ளோம். அதனால் அந்த பணியை நிச்சயமாக செய்வோம் என அவர் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் தெரிவித்துள்ளார்.
பாதாள உலகத் தலைவர் கஞ்சிப்பானை இம்ரானின் முன்னாள் சகா என கூறப்படும் தமிழ் இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் பருத்தித்துறை நீதிமன்றத்தில் பலத்த பாதுகாப்புடன் முற்படுத்தப்பட்டார்.
கடந்த மே மாதம் 30ஆம் திகதி கெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட இந்த சந்தேக நபர் மே 31ஆம் திகதி பருத்தித்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது. வடமராட்சியை சேர்ந்த இந்த சந்தேக நபர் பாதாள உலக குழுவின் தலைவன் கஞ்சிப்பானை இம்ரானின் முன்னாள் சகா எனவும் அவருடன் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக பிரிந்து பூக்குட்டி கண்ணா என்பவருடன் இணைந்து செயற்பட்டு வந்ததாகவும் கஞ்சிப்பானை இம்ரானின் தந்தை மீது தாக்குதல் நடத்திவிட்டு யாழ்ப்பாணத்தில் தலைமறைவாக இருந்ததாகவும் யாழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காலத்தில் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். அத்துடன் மேற்குறித்த சம்பவங்களின் பின்னணியில் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக சந்தேக நபர் தெரிவித்ததை அடுத்து விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசாரின் பலத்த பாதுகாப்புடன் பருத்தித்துறை நீதிமன்றத்துக்கு நேற்றைய தினம் புதன்கிழமை அழைத்து வரப்பட்டார். இதனையடுத்து பருத்தித்துறை நீதிமன்ற வளாகம் உள்ளிட்ட அதனை அண்மித்த பகுதிகளில் விசேட பாதுகாப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டன. மேலும் நீதிமன்ற வளாகத்துக்குள் சென்றவர்கள் சகலரும் உடல் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டே அனுமதிக்கப்பட்டனர். சந்தேக நபர் பருத்தித்துறை நீதிமன்ற நீதவான் கிருசாந்தன் பொன்னுத்துரை முன்னிலையில் முற்படுத்தப்பட்ட போது வழக்கை விசாரித்த நீதவான் எதிர்வரும் டிசம்பர் 4ஆம் தேதி வரை சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.